விசேட செய்தி ஒன்றோடு உங்களை இணைத்துக் கொள்கிறோம். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப்பை வெள்ளை மாளிகையிலே சந்தித்த இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு இருவரும் தொலைபேசி மூலமாக கத்தாரினுடைய பிரதமருக்கு தொலைபேசி அழைப்பை மேற்கொண்டு அவரிடம் இஸ்ரேல் பிரதமர் தலை குனிந்து மன்னிப்பு கேட்டிருப்பதாக இப்போது சர்வதேச செய்திகளை வெளியிட்டிருக்கின்றன. இது தொடர்பான விரிவான தகவல்களை வழங்குவதற்காக இணைந்து கொள்கிறோம். கத்தார் மீது இஸ்ரேல் நடாத்திய தாக்குதலிலே பலஸ்தீனத்தினுடைய ஹமாஸ் அமைப்பின் சில உறுப்பினர்களும் அதேபோல கத்தார் பாதுகாப்பு படையினர் ஒரு வீரரும் உயிரிழந்திருந்தார். இது உங்களுக்கு தெரியும். கடந்த இந்த மாதத்தினுடைய முற்பகுதியிலே அதனைத் தொடர்ந்து ஏற்பட்ட மிக முக்கியமான அரசியல் நிகழ்வுகள், குறிப்பாக மத்திய தரை பிராந்தியத்தினுடைய சமாதான பேச்சுவார்த்தையின் நடுவர் பதவியிலிருந்து குறிப்பாக சற்று ஒதுங்கி இருப்பதற்கு கத்தார் தீர்மானித்திருந்தது. இது எப்படியோ ஹமாஸோடு இடம்பெற வேண்டிய என்று இப்போது கூறப்படப்படுகின்ற அதாவது சமாதான பேச்சுவார்த்தைகளை, குறிப்பாக 21 நிபந்தனைகளோடு கூடிய அந்த சமாதான பேச்சுவார்த்தை இப்போது அது 20ஆக மாற்றப்பட்டிருக்கிறது. அதுவே பிரத்யேகமாக காணொலி வெளியிட வேண்டும். ஆனால் இதிலேயே குறிப்பிடலாம் என்றிருக்கும் காரணம் அதற்கு பெரிய அளவு நேரம் எடுத்துக்கொள்ள வேண்டியதில்லை என்பதனால் அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். பெரிய அளவு நேரம் எடுக்க வேண்டியிருக்கும். விரிவாக பார்ப்பதென்றால் ஹமாஸிடம் கூறியிருக்கிறார்கள் 21 நிபந்தனைகள். ஆனால் இப்போது ஹமாஸ் அதனை மறுத்த சில நிபந்தனைகளும் இருந்தன இல்லையா? அது அதில் ஒன்றை குறைத்து இப்போது 20ஆக மாற்றியிருக்கிறார் அமெரிக்க ஜனாதிபதி. அது வேறு விடயம். இப்போது மீண்டும் விடயத்திற்கு வருவோம். இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவிடம் அதாவது அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் என்ன தெரிவித்திருக்கிறார்? நீங்கள் உடனடியாக நான் இப்போது அழைப்பை மேற்கொள்கிறேன், நானும் பேசுகிறேன், நீங்களும் பேசுங்கள். அதாவது கத்தாரினுடைய பிரதமர் அவர்களிடம் இப்போது நாங்கள் இருவருமே பேசி மன்னிப்பு கேளுங்கள் என்ற ஒரு விடயத்தினை குறிப்பிட்டிருக்கிறார். இருவரும் பேசியிருக்கிறார்கள். ஆனால் இஸ்ரேல் பிரதமர் தான் மன்னிப்பு கேட்டிருக்கிறார். அமெரிக்க ஜனாதிபதியின் தூண்டுதலோடு தான் மன்னிப்பு கேட்கப்பட்டிருக்கிறது என்று சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. இந்த நிலையில் அவர் இவ்வாறு மன்னிப்பு கேட்டதை இஸ்ரேலில் இருக்கக்கூடிய வலதுசாரிகள் விரும்பவில்லை என்றும் அவர்கள் இதனை எதிர்ப்பதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. குறிப்பாக ஜனநாயக கட்சி என்று அங்கே ஒரு வேறு கட்சி ஒன்று இருக்கிறது. அதனுடைய தலைவர்கள் இதனை வன்மையாக கண்டித்திருப்பதாகவும் சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. இந்த நிலையில் அதாவது தான் கத்தாரினுடைய இறையாண்மையை மீறி அந்த நாட்டினுடைய எல்லைக்குள் தாக்குதல் நடாத்தியதற்காக மன்னிப்பு கோருகிறேன் என்றே அவர் தெரிவித்திருப்பதாகவும் சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. இதனை சேனல் 12 என்ற அலைவரிசையை செய்தி நிறுவனத்தினை மேற்கோட்காட்டி செய்தி ஸ்தாபனத்தை டைம்ஸ் ஆஃப் இஸ்ரேல் நாளிதழ் செய்தியாக வெளியிட்டிருக்கிறது. அதனை சர்வதேச செய்திகள் வெளியிட்டிருக்கின்றன என்பதனையும் இந்த நேரத்தில் பார்த்தாக வேண்டியிருக்கிறது. ஏனென்றால் கத்தார் மீது அமெரிக்காவுக்கும் பாரிய அளவு ஒரு கரிசனை இருக்கிறது. அதற்கு காரணம் பாரிய முதலீடுகள் செய்திருக்கிறார்கள் கத்தார் அமெரிக்காவில். அதே போல் அமெரிக்காவினுடைய ஜனாதிபதிக்கு அன்பாக பரிசாக கொடுக்கப்பட்ட விமானம், இவையெல்லாம் உங்களுக்கு தெரியும். ஆகவே அவற்றை இழந்து கொள்வதற்கும் அமெரிக்க ஜனாதிபதி விருப்பமில்லை. ஏனென்றால் எல்லாவற்றையும் வைத்து பார்த்தோம் என்றால் பணம் என்று வந்துவிட்டால் அமெரிக்க ஜனாதிபதி அதற்கு எப்போதுமே அடிமைதான் இல்லையா? ஆகவே அமெரிக்க ஜனாதிபதியினுடைய மிக முக்கியமான இந்த நடவடிக்கை என்பது தன் சொல்லை இஸ்ரேல் பிரதமர் எப்படியும் தட்டமாட்டார் என்று நினைத்துதான் அவர் இதனை செய்திருக்கிறார். கடைசியிலே மன்னிப்பும் கேட்டிருக்கிறார்கள். ஆனால் கத்தாரின் பக்கத்திலிருந்து என்ன கூறப்பட்டது என்பது தொடர்பில் இதுவரை செய்திகள் வெளியிடப்படவில்லை. கத்தார் பிரதமர் அதனை ஏற்றுக்கொண்டாரா அல்லது அந்த மன்னிப்பை தன்னுடைய அமீருக்கு, கத்தார் மன்னருக்கு அவர்கள் அறிவித்தார்களா என்பது தொடர்பில் இதுவரை எவ்வித உறுதிப்படுத்தல்களும் இல்லை. ஆனால் இது ஒரு பக்கத்து விடயம் மாத்திரம்தான் இப்போது செய்தியாக வெளிவந்திருக்கிறது என்பதனையும் இந்த நேரத்தில் ஞாபகப்படுத்த வேண்டும். தொடர்ந்து இணைந்திருங்கள் அன்பான நேயர்களே.